ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா, சிவ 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 சிவா அரகர அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா, சிவ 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 சிவா அரகர அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா, சிவ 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 சிவா அரகர அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா, சிவ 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 சிவா அரகர அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா, சிவ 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 சிவா அரகர அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா, சிவ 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 சிவா அரகர அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா, சிவ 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 சிவா அரகர அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா, சிவ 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 சிவா அரகர அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா, சிவ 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 சிவா அரகர அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா, சிவ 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 சிவா அரகர அரகரா.
தேசம் மயம் ஏகம் திட்டிட்ட மகாபர இந்திர நாராயணர் ஐயா நிச்சயத்தப்படி எல்லாத்தும் மனுஷன் நிச்சயப்படி இல்லை ஐயாவே. இங்கும் அங்கும் உங்கும் எங்கும் எவ்வுயிருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா. இப்போது ஜி ரமேஷ் என்ற மணமகனுக்கும் எஸ் அகல்யா என்ற மணமகளுக்கும் ஆதிமூல பரம்பொருள் ஐயா நாராயண வைகுண்டரால் இத்திருமணம் நிச்சயிக்கப்பட்டு தெய்வகுல சான்றோர்களாகிய உங்கள் முன் இத்திருமணம் இப்பொழுது நடத்தி வைக்கப்படுகின்றது. எல்லோரும் ஒரு 5 நிமிடம் ஒரு 5 நிமிடம் கதை ஏதும் பேசாமல் மணமக்கள் பல்லாண்டு காலம் சீரும் சிறப்போடு வாழ இறைவன் வாழ்த்த, நாமும் இறைவனோடு சேர்ந்து நாமும் மணமக்கள் பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துவோம். ஐயா உண்டு. ஐயா கல்யாண வாழ்த்து படிக்கணும். மவுனி கல்யாணம் மணவோலை வாழ்த்தலுக்கு.
மவுனி கல்யாணம் மணவோலை வாழ்த்தலுக்கு.
சிவனே குருவான திருமேனி முன்னடவாய்.
சிவனே குருவான திருமேனி முன்னடவாய்.
ஐயா நாராயணரும் அம்மை உமையவளும்.
ஐயா நாராயணரும் அம்மை உமையவளும்.
தெய்வாதமக்கிறங்கி திருமுகூர்த்தம் செய்யவென்று.
தெய்வாதமக்கிறங்கி திருமுகூர்த்தம் செய்யவென்று.
அண்டரோடு தேவர் அறியவை ஓலையிட்டு.
அண்டரோடு தேவர் அறியவை ஓலையிட்டு.
கொண்டாடி இன்பம் குளிர்ந்த நதி பலது போல்.
கொண்டாடி இன்பம் குளிர்ந்த நதி பலது போல்.
சீரான மக்கள் என்னும் தெய்வ சான்றோர்களுக்கு.
சீரான மக்கள் என்னும் தெய்வ சான்றோர்களுக்கு.
நாராயணர் தானும் நல்ல முகூர்த்தமிட்டு.
நாராயணர் தானும் நல்ல முகூர்த்தமிட்டு.
கன்னி கல்யாணம் கைப்பிடிக்க வேணும் என்று.
கன்னி கல்யாணம் கைப்பிடிக்க வேணும் என்று.
மன்னருக்கு ஏற்ற மதி மந்திரியும் தானறிய.
மன்னருக்கு ஏற்ற மதி மந்திரியும் தானறிய.
இவன் இவளாம் என்று இனங்குறித்து பெண் பேசி.
இவன் இவளாம் என்று இனம் குறித்து பெண் பேசி.
அவனி அறிய அலங்காரம் இட்டனரே.
அவனி அறிய அலங்காரம் இட்டனரே.
கட்டுடைய பந்தலுக்கு கால் ஒன்பது நாட்டி.
கட்டுடைய பந்தலுக்கு கால் ஒன்பது நாட்டி.
பட்டு மேற்கட்டியன பந்தலிலே தான் வகுத்து.
பட்டு மேற்கட்டியன பந்தலிலே வகுத்தி.
சில்விளக்கேற்றி சிறந்த பரிபூரணமாய்.
சில்விளக்கு ஏற்றி சிறந்த பரிபூரணமாய்.
சுதிகள் பாட நடசாலையும் வகுத்து.
நல்சுதிகள் பாட நடசாலையும் வகுத்தி.
சங்கீதம் பாட சகல கலையும் தொனிக்க.
சங்கீதம் பாட சகல கலையும் தொனிக்க.
மங்கள ஓசையெழு வாத்தியமும் தான் முழங்க.
மங்கள ஓசையிலே வாத்தியமும் தான் முழங்க.
கிம்புருடதி முதல் கின்னரி வாசித்து நிற்க.
கிம்புருடதி முதல் கின்னரி வாசித்து நிற்க.
தம்புரு வீணை சரமண்டலம் முழங்க.
தம்புரு வீணை சரமண்டலம் முழங்க.
குருகுலன தெய்வார் குரவை முழங்கி நிற்க.
குருகுலன தெய்வார் குரவை முழங்கி நிற்க.
மலமலன அவுணையில் வாடா விளக்கெரிய.
மலமலன அவுணையில் வாடா விளக்கெரிய.
அழகு கொலுவிருக்க ஆலத்தி ஏந்தி நிற்க.
அழகு கொலுவிருக்க ஆலத்தி ஏந்தி நிற்க.
ஒழுகு களஞ்சி ஒருமித்து வந்து நிற்க.
ஒழுகு களஞ்சி ஒருமித்து வந்து நிற்க.
சத்திமுனி பத்திரத்தான் சாயுஜ்யமாயிருக்க.
சத்திமுனி பத்திரத்தாள் சாயுஜ்யமாயிருக்க.
இத்தனை பண்பும் இதமுடனே தெய்வார்க்கு.
இத்தனை பண்பும் இதமுடனே தெய்வார்க்கு.
பந்தலுக்குள்ளே பரிந்திருந்தெல்லோரும்.
பந்தலுக்குள்ளே பரிந்திருந்து எல்லோரும்.
கந்தனுக்கு நற்சரடு கற்பிக்க வேணும் என்று.
கந்தனுக்கு நற்சரடு கற்பிக்க வேணும் என்று.
தாயாருடன் பிறந்த தன் மாமனையும் வருத்தி.
தாயாருடன் பிறந்த தன் மாமனையும் வருத்தி.
தாயாம்பு மெனியனார் கட்டில் ஒன்று தான் கொடுக்க.
தாயாம்பு மெனியனார் கட்டில் ஒன்று தான் கொடுக்க.
அதிலே இருமெனவும் அருகில் அவர் இருக்க.
அதிலே இருமெனவும் அருகில் அவர் இருக்க.
சதுரான வார்த்தை ஒன்று தன் செவியிலும் ஓதி.
சதிரான வார்த்தை ஒன்று தன் செவியில் ஓதி.
கோப்புக்கு உண்டான குரு முறைமை தான் கொடுத்து.
கோப்புக்கு உண்டான குருமுறைமை தான் கொடுத்து.
மாப்பிள்ளையும் பெண்ணையும் வருவித்து துவாரகை நீர்.
மாப்பிள்ளையும் பெண்ணையும் வருவித்து துவாரகை நீர்.
பரம ரகசியமாய் பலகை தனியிலே இருத்தி.
பரம ரகசியமாய் பலகை தனிலே இருத்தி.
அரகரா என்று அம்மை உமை தான் எழுந்து.
அரகரா என்று அம்மை தான் எழுந்து.
அரகரா என்று அம்மை உமை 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 தான் எழுந்து.
சிவ சிவா என்று
சிவ சிவா என்று திருச்சரடு சேர்ந்தனரே.
சிவ சிவா என்று திருச்சரடு சேர்த்தனரே.
சிவ சிவா என்று திருச்சரடு சேர்ந்தனரே.
சிவ சிவா என்று திருச்சரடு சேர்த்தனரே.
சிவ சிவா என்று திருச்சரடு சேர்ந்தனரே.
சிவ சிவா என்று திருச்சரடு சேர்த்தனரே.
சிவ சிவா என்று திருச்சரடு சேர்ந்தனரே.
மாப்பிள, அண்ணா, ஒரு போட்டோ எடுக்கிறேன் அண்ணா.
தவசி முனியுடனே தான் எழுந்து வந்து நின்று.
தவசி முனியுடனே தான் எழுந்து வந்து நின்று.
சீதனங்களை சில வரிசை தான் கொடுத்து.
சீதனங்களாலே சில வரிசைதான் கொடுத்து.
மாதவனை நினைத்து வாழ்த்தினார் பாலர் தன்னை.
மாதவனை நினைத்து வாழ்த்தினார் பலர் தன்னை.
சொந்தமாய் உங்களுக்கு துவரையம்பதியனவா.
சொந்தமாய் உங்களுக்கு துவரையம்பதியனவும்.
தந்தோலங்க தளவாடம் உள்ளதெல்லாம்.
தந்தோம் இலங்கை தளவாடம் உள்ளதெல்லாம்.
பிள்ளைகளே, இந்த பெரும்புவியை ஆளுவதற்கு.
பிள்ளைகளே, இந்த பெரும்புவியை ஆளுதற்கு.
வெள்ளானை மீதேற விடை தந்தோம் உங்களுக்கு.
வெள்ளானை மீதேற விடை தந்தோம் உங்களுக்கு.
ஆனாலும் மக்கள் நீர் ஆளுவீர் ராஜ்யத்தை.
ஆனாலும் மக்கள் நீர் ஆளுவீர் ராஜ்யத்தை.
வானோரறியவும் வான் வாழ்த்தினோம் நீர் வாழ்க.
வானோரறியவும் வான் வாழ்த்தினோம் நீர் வாழ்க.
வாசவனும் தேவர் மறையவரும் தான் வாழ்க.
வாசவனும் தேவர் மறையவரும் தான் வாழ்க.
பேசரிய தெய்வார்கள் பெற்ற மக்கள் தான் வாழ்க.
பேசரிய தெய்வார்கள் பெற்ற மக்கள் தான் வாழ்க.
கன்னிமார் பெண்கள் பெற்ற கற்சான்றோர் தான் வாழ்க.
கன்னிமார் பெண்கள் பெற்ற கற்சான்றோர் தான் வாழ்க.
அன்னை பத்திரத்தாள் அமுதருந்தி நீர் வாழ்க.
அன்னை பத்திரத்தாள் அமுதருந்தி நீர் வாழ்க.
முகந்தன் வாழ்க, முனிமார் கிளை வாழ்க.
முகந்தன் வாழ்க, முனிமார் கிளை வாழ்க.
தக்கந்தலை துணித்த தம்பிரான் தான் வாழ்க.
தக்கந்தலை துணித்த தம்பிரான் தான் வாழ்க.
மேலோக நீதி விளங்கி மனு வாழ்க.
மேலோக நீதி விளங்கி மனு வாழ்க.
பூலோகம் உள்ளளவும் பொய்யரு இமை வாழ்க.
பூலோகம் உள்ளளவும் பொய்யரு இமை வாழ்க.
நல்லோரும் வாழ்க, நவில்வோரும் தான் வாழ்க.
நல்லோரும் வாழ்க, எல்லோரும் தான் வாழ்க.
எல்லோரும் வாழ்க, இருந்து நீடூழி வாழ்க.
எல்லோரும் வாழ்க, இருந்து நீடூழி வாழ்க.
மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்வு நம் பதியில் சென்று முக்கியமான தர்ம யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் சொர்ணம் கைமணம் குளிரகன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ ஒன்றிதாய் வாழ்வீர். வாழுமே தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சி கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே செங்கோல் நீதியும் நெறி போல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையா வண்ணம் ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு நோற்று தருமமோ நெறியுகத்து வேலுமே காலமெல்லாம் மெல்லிய உடலை மாது பூணுதல் கமலநாதல் பொற்பதம் பெற்று வாழ்வீர்.
இரு, அடிங்க, அடிங்க.
சரி.